முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. 2 நாள் முன்னாடி தான் பங்களாதேஷ்ல 5 சீனியர் Army officers House Arrest ல பண்ணியிருக்காங்க. ஆல் ஆஃப் சடன் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக முன்னெடுப்பு வந்து 5ஆம் தேதி ஏப்ரலே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியான தருணம்னு நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன் இல்லையா, சந்தர்ப்பம் தருணம் வாய்ப்பு எல்லாம் அமையணும் அப்படின்ட்டு அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. சட்டுன்னு இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி House Arrest. இது வந்து ஓப்பன் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா ஜெயிலெல்லாம் போட மாட்டாங்க, அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, சுதந்திரமா வீட்டுக்குள்ள உலாவலாம், அதெல்லாம் உண்டு. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பதவி கம்ப்ளீட்டாக பறிக்கப்படும், அவங்களுக்கு எந்த பவரும் இருக்காது. வெளிநாட்டுக்கோ இல்லை உள்நாட்டுலயோ எந்த டிராவலும் அவங்களுக்கு அலௌடு கிடையாது, எங்கேயும் போக்குவரத்து கிடையாது, வெளிநாட்டுக்கு போகவே முடியாது, பாஸ்போர்ட் எல்லாம் சரண்டர் பண்ணிடணும். இதை தவிர என்ன பண்ணுவாங்கன்னா 24/7 அப்படிங்கிற மாதிரி சர்வீலன்ஸும் அவங்க மேல கண்காணிப்பும் ரொம்ப தீவிரமா கடுமையாக எதிர்பார்க்கப்படும். அவங்க மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தார் மேலேயும் அந்த மாதிரி கண்காணிப்பு எல்லாம் இருக்கும். இந்த அரெஸ்ட் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. 5 ஆர்மி ஆபீசர்ஸ்னா அவங்க முதல்ல வந்து யூனுஸ் கவர்மெண்ட் வந்து இதை பத்தி ஒன்றும் பெருசா கண்டுக்கவே இல்லை, வாயே திறக்கல, எந்த அறிக்கையும் விடலை. ஆனா எந்தெந்த ஆபீசரு பேரு என்ன யாரு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எப்படியோ லீக் ஆகி வெளியில வந்திருக்கு. இது வெளிநாட்டு ஊடகங்கள் அவங்க அதை வந்து கரெக்டா குறிப்பெடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம brigadier general SM Zakaria Hussain அப்படிங்கிறவர், இவர் வந்து இன்ஜினியரிங் டிவிஷன்ல வந்து பெரிய லெவல் ஆபீசரா இருக்காரு. இரண்டாவது நபர் வந்து பிரிகேடியர் ஜெனரல் இம்ரான் ஹமீத் அப்படிங்கிறவர், இவர் வந்து இன்ஃபேண்ட்ரியை ஃபுல்லும் கவனிச்சுக்க கூடியவர். ஜெனரல் இம்ரான் ஹமீத் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு வந்து ஏடிசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதவியில இருந்தார். அவங்க ஷேக் ஹசீனா பிரைம் மினிஸ்டரா ஆகஸ்டுக்கு முன்னாடி இருந்தாங்களா, அப்ப ஏடிசினாக்கா 8D camp அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு மிக மிக முக்கியமான பொறுப்பு அது, அதுல இருந்தார் இவர். அதுக்கப்புறம் வந்து என்ன இன்னொருத்தர் என்ன அப்படின்னாக்கா colonel Abdullah from rapid action battalion RAB அப்படின்னா அவரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவர் மூணாவது ஆளு. நான்காவதா வந்து லெப்டினன்ட் கர்னல் முகமது ரித்வானுல் இஸ்லாம் அவர் பேர். ஓகே, அவரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவர் வந்து border guard of Bangla BGB அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இந்தியாவில பார்டர்ல வந்து தகராறுலாம் பண்ணாங்க இல்லையா சில பேர், அந்த மாதிரி இந்த பார்டர் கார்டு ஆஃப் பாங்லா அதனுடைய இன்சார்ஜ் மாதிரி இருக்காரு அவர். அதுக்கப்புறம் கடைசியா ஒருத்தர் வந்து அவர் வந்து மேஜர் முகமது நொமான் ஃபரூக் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஈஸ்ட் பெங்கால் ரெஜிமெண்ட்டை சேர்ந்தவர். ஸோ இந்த 5 பேரையும் House Arrest ல வச்சிருக்காங்க. வக்கார் முதல்ல வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கோரிக்கைகள்லாம் வந்த போது கொஞ்சம் தயக்கம் காமிச்சார். எதனால தயக்கம் காமிச்சார்னா இவங்களுக்கு எகென்ஸ்டா சாலிடான எந்த எவிடன்ஸும் இல்லை. எதை பத்தின எவிடன்ஸ் அப்படின்னாக்கா இந்த ஷேக் ஹசீனாவை பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு அவரை வந்து இந்தியாவை நோக்கி விடப்பட்டார். அங்க வந்து அவர் தஞ்சம் அடைஞ்சாங்க. எங்கேயும் இப்பவும் இந்தியாவில தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்த இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான அராஜகங்கள், போராட்டங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. அதுவும் குறிப்பா இந்துக்களுக்கு எகென்ஸ்டாக. இதுல இவங்க நிறைய கிரைம், இவங்க தான் வந்து பின்னாடி இருந்து தூண்டி விட்டுருக்காங்க. இவங்க தான் சில பேர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா இவங்களால தான் இந்த மாதிரி கலவரங்களும் போராட்டங்களும் வெடிச்சு நாட்டையே குட்டுச்சோறாக்குற ஒரு லெவலுக்கு போயிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க 5 பேர் மேலையும். இதை தவிர பல பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து என்னன்னா உடனடியாக அவங்க பெயர் வந்து முன்னாடி வராதா இருக்கும். ஆனா வந்து இருக்கு. இதுல வந்து நேரடியாக இவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க, இவங்களுடைய தூண்டுதல்ல தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு அப்படிங்கிறது. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, அபிஷியல் ஃபிகர் அதாவது அறிவிப்பு என்ன கொடுத்தாங்கன்னா 1400 பேர் இறந்து போய் விட்டார்கள் இந்த கலவரத்துல அப்படின்னு. அது வந்து அபிஷியல் ஃபிகர் என்னைக்குமே வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கும். அதுக்கு மேல வந்து கிட்டத்தட்ட 3 மடங்கு 4 மடங்கு இருக்கத்தான் செய்யும். 5000 பேர் 6000 பேரோ இல்லை 10,000 பேர் கூட ஆயிருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா இந்துக்கள் பெரும்பாலாண்மையோர் வந்து மைனாரிட்டிஸ்னு சொல்லக்கூடியது பங்களாதேஷ்ல. ஏன்னா இஸ்லாமியர்கள் அங்க மெஜாரிட்டியில இருக்கிறதுனால இந்துக்கள், பௌத்தர்கள், கிறிஸ்டியன்கள், சிக்கு போன்ற மதங்கள்லாம் அதுல குறிப்பா இந்துக்கள் வந்து மிகவும் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். நிறைய பேர் அதுல இறந்து போனாங்கன்றது. ஸோ அது 5000 பேரா 10,000 பேராங்கிறதெல்லாம் பின்னால வெளியில வரும். அப்படிதான் அது எப்படி வந்து இப்ப இந்த வி.கே. சிங்கை பத்தி பேசின போது அவர் போய் பார்க்கும்போது ஒவ்வொரு டவுன்லயும் 200-300 லேடிஸ் வந்து கற்பழிக்கப்பட்டார்கள், ஆடை இல்லாம இருந்தாங்க. 2 லட்சம் குழந்தைகள் வந்து வார் கிரைம்னால பிறந்த அனாதைகள் அப்படின்லாம் சொல்ல எல்லாம் பார்த்தோம் நம்ம. அதுல வந்து இந்த இடத்துல குறிப்பா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். அதாவது அந்த வீடியோ நான் போட்டிருந்த போது இந்த வி.கே. சிங் வந்து எப்படி வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸரா இருந்தாரு, ஸோ அதை பத்தி பேசியிருந்தேன். அதுல வந்து பாலசுப்ரமணியம் அப்படின்ற ஒரு பார்வையாளர் அவர் வந்து தெரிவித்தார், sir I am very proud, நான் வந்து அந்த டிவிஷன்ல நான் வந்து சிக்னல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார், வி.கே. சிங் அவருக்கு கீழே நான் வேலை செஞ்சிருக்கேன்னு எனக்கு அதை படிச்ச உடனே ரொம்ப பெருமிதமா இருந்தது. நம்ம தமிழர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் அந்த மாதிரி ஒரு பதிவிட்டு இருந்த போது ஒரு நெகிழ்ந்து போய் அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பதிவிலையும் போட்டிருக்கேன், கமெண்ட்ல ரிப்ளை கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இப்பவும் அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பாலசுப்ரமணியம் மாதிரி நிறைய பேர் வந்து தங்களுடைய பங்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து மக்கள் அதை பாராட்ட வேண்டியது மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். மக்கள் எல்லாருக்கும் ஒரு பாராட்டு தெரிவிங்க. அடுத்தது நம்ம எங்க வரோம்னா 1400 பேர் அப்படின்னு சொன்னா அது 5000மாவும் இருக்கலாம், 10,000மாவும் இருக்கலாம், அது அடுத்த பிரச்சனை. அதுக்கு அடுத்ததை நம்ம எதை பார்க்குறோம்னா பல லட்சம் கோடி வரை சொத்துக்கள் எல்லாம் சேதமாங்க, தீ வச்சு கொளுத்திருக்காங்க, எரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பல பேர் பல சொத்துக்கள், பஸ், காரு இதெல்லாம் அடிச்சு உடைக்கப்பட்டது, தீ வச்சு கொளுத்தப்பட்டன, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒரு லட்சம் கோடிக்கு மேல வரும் அப்படிங்கிறது தான் அது. இதை தவிர என்ன அப்படின்னாக்கா பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கு. என்னன்னாக்கா உற்பத்தியே கிடையாது, கம்ப்ளீட்டா வந்து முடக்கிட்டாங்க. இதெல்லாம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி அவுட்டு, பவர் இல்லை, விலைவாசி மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் பங்களாதேஷ் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, எப்படி சார் இப்போ மட்டும் வக்கார் யூனுஸ் அரெஸ்ட் பண்ணார் ஆர்மி சீஃப் அப்படின்னாக்க, இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபியூனல் அப்படின்னு ஒன்று இருக்கு, ICT அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த கேஸை முன்னெடுத்து அங்க வந்து யாரோ சில பேர் அந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த இதெல்லாம் தீர விசாரிச்சு பல தரவுகள்லாம் எடுத்து டேட்டாக்கள் எல்லாம் எடுத்து இது பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி எவிடன்ஸ், அதாவது அத்தாட்சி தான் இதான் பாருங்க, இதெல்லாம் கிளியரா இருக்கு, எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் இவர்கள் செய்த அட்டூழியங்கள் அராஜகங்கள் உங்க கண் முன்னாடி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வகார் யூனுஸ்க்கு கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, 5ஆம் தேதி ஆர்டரை போட்டுட்டாரு. போட்டுட்டு, ஆனா குறிப்பா பாருங்க, இன்னைக்கு வந்து நான் இதை ரெக்கார்ட் பண்றது 12ஆம் தேதி, 10ஆம் தேதி அன்னைக்கு இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் வக்கார் யூனுஸ் வந்து பங்களாதேஷ்ல இல்ல, அவர் வெளிநாடு சென்றிருக்கிறார். எங்க போயிருக்காரு அப்படின்னா ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. அவரு ரஷ்யால எதுக்கு சார் போகணும், என்ன அவசரம், யாரு வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க ரஷ்யாவை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. ரஷ்யாவுக்கும் பங்களாதேஷுக்கும் அப்படி என்ன பெரிய உறவா? இது வரைக்கும் ரஷ்யாவுக்கும் பங்களாதேஷுக்கும் மிகப்பெரிய அளவிலான உறவுகள் எதுவுமே கிடையாது. பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் உறவு இருக்கு. இந்தியாவுக்கு ரஷ்யாவோட பங்களாதேஷை விட 100 மடங்கு உறவு இருக்கு. ஆக மொத்தம் எப்படியாவது இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா யாரோ சொல்லி தான் இவர் வந்து ரஷ்யாவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு கனெக்ட் த டாட்ஸ்ல புரிய வருது அப்படின்னு தான் சொல்லணும். சைனாவை ஒதுக்குற மாதிரியும் ரஷ்யாவினுடைய ஆதரவு தேவைங்கிற மாதிரியும் நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ எதுக்காக போயிருக்காரு அப்படிங்கிறது 1-2 நாட்கள்ல தெரியும். வக்கார் யூனுஸ் ரஷ்யால இருக்கும்போது இங்க அரெஸ்ட் நடந்திருக்கு. அதை நல்லா ஞாபகம் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் அது. ஆனா பல பேர் கேட்டிருந்தாங்க, சார் வந்து இன்னும் பங்களாதேஷை பத்தி சொன்னீங்க, ராணுவ ஆட்சி வரல, யூனுஸ் வெளியே போகல, இன்னும் அராஜகம் தான் பண்ணிருக்காரு, இந்தியாவுக்கு எதிரான பல காரியங்களை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேஷண்டா இருக்கணும். ஏன்னா செஸ் போர்டுல வந்து அந்த செஸ் கேம் விளையாடுறதுக்கு காய்களை நகர்த்துறதுக்கே கொஞ்ச நேரம் யோசிப்பாங்க. இப்ப காய்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதே மாதிரிதான் மியான்மர் அதிபரும் அந்த ராணுவ அதிபரும் வந்து ஹைலாங் அவரும் வந்து என்ன பண்ணாரு, ரஷ்யா அதிபர் புட்டினை போய் பார்த்தாரு, பேலோ ரஷ்யா அதிபர் லுகாஷன்காவையும் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆக மொத்தம் எல்லாரும் ரஷ்யாவை நோக்கி படையெடுக்கிறாங்க, போய் பார்க்கறாங்க, பேசுறாங்க, அட்வைஸ் கேட்டுக்கிறாங்க அப்படின்னா இதன் பின்புலத்துல செஸ் போர்டுல காய்கள் வேற விதமா நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது வந்து எவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படிங்கிறது வந்து அதுல எவ்வளவு டைம் எடுத்துக்காங்கிறதுக்கு பொறுத்து தான். காய்கள் எப்படி நகர்த்தப்படுகின்றன, எந்த இடத்துல வந்து சரியான தருணம் வந்து செக் அண்ட் மேட் அப்படின்னு சொல்ல போறாங்கிறதுக்காக நானும் உங்களை மாதிரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.